அகரத்தின் அன்பு வணக்கங்கள். பொதுவாக இறைவன் சிவபெருமானை அருவம், அருவுருவம், உருவம் என மூன்று வடிவங்களில் பக்தர்கள் வணங்கி வருகின்றனர். அருவத்திருமேனி சத்தர் என்றும், அருவுருவ திருமேனி பரம்பொருள் என்றும், உருவத்திருமேனி பிரவிருத்தர் என்றும் அழைக்கப்படுகிறது. அருவுருவமாக லிங்கமும் சிவ உருவத் திருமேனிகள் உருவத் திருமேனியகவும் வணங்கப்படுகிறது. சிவனை 64 வடிவங்களில் வணங்கப்படுவதாக ஆகமங்கள் கூறுகின்றன. அவற்றில் சிறப்பான 25 சிவமூர்த்திகள் மகேஸ்வர மூர்த்தங்கள் என்று அழைக்கப்படுகிறது. சிவனை உருவமாக சித்தரிக்கும் போது அவர் பல அடையாளங்களை கொண்டுள்ளார். தலையில் பிறை சந்திரனையும் கங்கையையும் கொண்டு சடாமுடியுடன் காட்சியளிக்கின்றார். மேலும் நெற்றிக்கண், நாக ஆபரணம், நீலகண்டம், பொன்மேனி போன்றவை சிவனின் அடையாளங்களாக இருக்கின்றன. சிவபெருமானின் சடையிலிருந்து பாயும் கங்கையானது புனித தன்மை மற்றும் தூய்மையை குறிக்கின்றது. இருந்தாலும் புராண அடிப்படையில் பகீரதன் எனும் மன்னன் தன் முன்னோர்களின் மோட்சத்திற்காக ஆகாயத்தில் ஓடிய கங்கையை பூலோகத்திற்கு கொண்டு வருவதற்காக சிவனின் உதவியை நாடினார். எனவே சிவன் ஆகாயத்தில் ஓடிய கங்கையை தன் தலையில் தாங்கி பூமியில் ஓடவிட்டு பூமியை காப்பாற்றினார். அடுத்து சிவனின் சடாமுடியானது சிவபெருமானின் தவம் மற்றும் தன் பாற்றலின் அடையாளமாக விளங்குகின்றது. அடுத்து நெற்றிக்கண். இது சிவனின் ஞானம் மற்றும் சக்தியை வெளிப்படுத்துகிறது. இந்த நெற்றி கண்ணை திறந்துதான் மன்மதனை, அதாவது காமத்தை அழித்தார் என்ற கூற்றும் சொல்லப்படுகிறது. அடுத்து பிறைநிலா. இது சிவபெருமானின் சாந்தத்தையும் அமைதியையும் குறிக்கிறது. அடுத்து நாகாபரணம். சிவன் வாசகி என்ற பாம்பை கழுத்தில் ஆபரணமாக அணிந்திருக்கின்றார். இது அவரின் சக்தியையும் அழிவற்ற தன்மையையும் குறிக்கிறது. இது புராண அடிப்படையில் பாற்கடலை கடைந்தனர். அப்போது வாசுகி பாம்பு வலி தாங்க முடியாமல் ஆலகால விஷத்தினை கக்கியது. அந்த விஷத்தை சிவபெருமான் தன்னுடைய கண்டத்தில் நிறுத்தினார். அதனாலேயே அவருடைய கண்டமானது நீல நிறத்தில் காணப்படுகிறது. இந்த நீலகண்டம் சிவனின் தியாகத்தையும் தன்னை விட பிறரை காக்கும் தன்மையையும் குறிக்கிறது. இப்படி சிவனின் ஆபரணம் ஒவ்வொன்றிற்கும் தத்துவமும் காரணமும் உண்டு. மேலும் உடுக்கை, திரிசூலம், நந்தி இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். அவற்றின் முக்கியமானது புலிதோல். சிவன் புலிதோலை அணிந்ததற்கு ஒரு புராண கதையானது சொல்லப்படுகிறது. சிவனின் 64 வடிவங்களில் முக்கியமானது பிச்சாடனார். இது பிச்சாடனார் கோலம் தாருகா வனத்திலிருந்த முனிவர்களின் ஆணவத்தினை அழிப்பதற்காக எடுக்கப்பட்டது. முன்னொரு காலத்தில் தாருகா வனத்தில் பல முனிவர்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் தங்களின் தல வலிமையை நினைத்து தலைக்கணம் கொண்டனர்.
இதனால் இறைவனை உணராமல் தங்களுடைய தவ வலிமையை மட்டுமே விசுவாசித்தனர். எனவே இந்த வனத்தில் வாழ்ந்த முனிவர்களும் அவர்களுடைய மனைவியர்களும் கடவுளின் கொள்கையில் நம்பிக்கையின்றி வேள்வியையே தெய்வமாக நினைத்து வாழ்ந்து வந்தனர். அதாவது வேதங்களையும் யாகங்களையும் மட்டுமே தங்களின் கடமைகளாக செய்து வாழ்ந்து வந்தனர். எனவே கடமைகளை மட்டுமே மேற்கொண்டு இறைவனை வணங்காமல் வாழ்ந்து வந்தனர். இதனைக் கண்ட சிவபெருமான் தாருகாவனத்தில் இருக்கும் முனிவர்களுக்கு உண்மையை உணர்த்த எண்ணி தாருகா வனத்திற்கு திகம்பரராய் மாறி மிகவும் அழகான இளைஞனாக கையில் திருவோடு ஏந்தியபடி பிச்சாடனார் வேடம் ஏற்று புறப்பட்டார். மேலும் விஷ்ணு பகவானை மோகினி வேடத்தில் வரச் செய்து தாருகா வனத்திற்கு அழகிய பிச்சாண்டவர் கோலத்தில் சென்றார். பிச்சாண்டவரின் வடிவழகைக் கண்ட முனிவர்களின் மனைவிமார்கள் காதல் வயப்பட்டு தங்களின் கணவர்களை விட்டுவிட்டு பிச்சாண்டவர் பின்னாலே சென்றார்கள். அதேபோல மோகினி அழகில் மயங்கிய முனிவர்களும் தங்களுடைய சுய நினைவை இழந்து மோகினியின் பின்னால் சென்றனர். சிறிது நேரத்தில் முனிவர்கள் சுய நினைவு பெற்றனர். தங்களுடைய மனைவிமார்கள் யாரோ ஒரு காமுகனை பின்தொடர்ந்து செல்கின்றார்களே என்பதனை கண்டு நிலைகுலைந்து போனார்கள். எனவே முனிவர்கள் அங்கு திகம்பரராய் வந்த சிவனை அழிப்பதற்காக அபிஷார வேள்வி ஒன்றை தொடங்கினார்கள். அந்த வேள்வியிலிருந்து முதலில் தோன்றிய புலியை சிவபெருமானின் மீது ஏவினார்கள். சிவன் அந்த புலியை அடக்கி அதனுடைய தோலை பெயர்த்து தனக்கு ஆடையாக உடுத்திக் கொண்டார். அதனாலேயே சிவன் புலித்தோலை ஆடையாக உடுத்தியிருக்கிறார். பிறகு யானை, பாம்பு, சூலம், மான் போன்றவைகளை சிவபெருமானை கொள்ளுமாறு ஏவினார்கள். ஆனால் அப்படைகள் பிச்சாண்டவர்க்கே ஆடையாய், அணியாய், கருவியாய் அடைக்கலம் புகுந்தன. இறுதியாக அந்த யாகத்தில் தோன்றிய முயலகனையும் வேள்வி தீயையும் ஏவினார்கள். முயலகன் பிச்சாண்டவரின் திருவடிகளில் அமர்ந்தான். வேள்வித் தீ ஒரு திருக்கையில் அமர்ந்தது. சிவபெருமான் அந்த யாகத்தீயினை கையில் ஏந்தி திருநடனம் ஆடினார். ஆனாலும் முனிவர்களால் வந்திருப்பது பரமசிவன்தான் என்பதனை புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்போது திடீரென்று பிச்சாண்டவர் வடிவில் வந்த சிவபெருமான் அங்கிருந்து மறைந்து போனார். அவர் மறைந்த உடனேயே முனிவர்கள் கடுமையான துன்பங்களுக்கு ஆளானார்கள். மேலும் முனிவர்களுக்கு வெப்பு நோயும் வந்தது. முனிவர்கள் செய்வதெரியாது தவித்தனர். இதனை போக்கும் வல்லமை பிரம்மனிடம் மட்டுமே உள்ளது என்று பிரம்மனிடம் சென்று நடந்ததையெல்லாம் கூறி உதவி கேட்டனர். நடந்தது அனைத்தையும் அறிந்த பிரம்மன் முனிவர்களிடம், நீங்கள் பெரும் தவறு செய்துவிட்டீர்கள். உங்களுக்கும் மேலாக ஒரு பரம்பொருள் இருப்பதையே நீங்கள் மறந்துவிட்டீர்கள். அதை உணர்த்துவதற்காகவே சிவபெருமான் உங்களிடம் வந்தார். அதை நீங்கள் அறிந்து கொள்ளவில்லை. மேலும் உதாசீனப்படுத்திவிட்டீர்கள். ஒரு படி மேலே சென்று அவரை கொல்வதற்கே நீங்கள் துணிந்தீர்கள். அதன் காரணமாகவே நீங்கள் வெப்பு நோயால் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஒருவர் வீட்டிற்கு அதீதியாக வந்தார்கள் என்றால் அவர்களை ஈசனாகவே எண்ணி அவரை உபசரிக்க வேண்டும்.
அப்படி உபசரிக்கவில்லை என்றால் அது ஏழேழு ஜென்மத்துக்கும் பாவத்தை சேர்க்கும். அப்படி அதீதியாகிய விருந்தினரை அன்போடு உபசரித்தவர் பெற்ற பேரின்பத்தைப் பற்றி நான் உங்களிடம் சொல்கிறேன், கேளுங்கள் என்று முனிவரிடம் சுதரிசனின் வரலாற்றை கூறினார் பிரம்மன். ஒரு ஊரில் சுதரிசனன் என்ற ஒரு அந்தணர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒழுக்கம் தவறாமல் கற்பில் சிறந்தவளாக அவருடைய மனைவி இருந்தார். தங்கள் வீட்டுக்கு விருந்தினராக யார் வந்தாலும் இல்லை என்று கூறாமல் அவருடைய மனம் நோகாமல் அன்போடு உபசரித்து வந்தனர் கணவனும் மனைவியும். இந்நிலையில் கணவன் ஒரு அவசர வேலை காரணமாக வெளியூர் செல்ல வேண்டியிருந்தது. எனவே சுதரிசனன் தன் மனைவியிடம் சென்று, அன்பே, ஒரு முக்கியமான வேலை காரணமாக நான் வெளியூர் செல்கிறேன். எனவே நம் இல்லம் தேடி வரும் விருந்தினர்களை மனம் கோணாமல் அவர்களுக்கு உணவிட்டு மகிழ்வித்து அனுப்பிவை என்று கூறிவிட்டு வெளியூர் சென்றான் கணவன். அவளின் கணவன் வெளியூர் சென்ற மறுநாள் ஒரு விருந்தாளி அந்த அந்தணரின் வீட்டிற்கு வந்தார். சுதரிசனனின் மனைவியும் வந்து விருந்தாளிக்கு அவரின் மனம் நோகாமல் மகிழ்ச்சியோடு உணவு கொடுத்தார். உணவருந்திய அதீதி அவளிடம் தனக்கு உடல் சுகமும் வேண்டும் என்று கேட்டான். அதைக் கேட்ட உடனே அந்தணரின் பத்தினி பதபதைத்து போனார். தன் கற்புக்கு பங்கு வருமே என்று எண்ணிய அதே வேளையில் வந்த விருந்தினருக்கு உபச்சாரக் குறைவு ஏற்படுமே என்றும் எண்ணி செய்தெரியாமல் தவித்தாள். இவ்வாறு அந்தணரின் மனைவி தவித்துக் கொண்டிருந்த அதே வேளையில் அந்த அந்தணரான சுதரிசனன் வீடு திரும்பினான். அங்கிருந்த அநீதியை பார்த்து அவளின் கணவன், ஐயனே, உங்களுக்கு அனைத்து சௌரியமும் கிடைத்ததா? பூரண திருப்தி இருந்ததா என்று கேட்டார். அதனை கேட்ட விருந்தினர், அந்தணரே, உங்கள் மனைவி அறுசுவை உணவுடன் என் உடலுக்கு சுகத்தையும் அளித்து திருப்தி கொடுத்தாள் என்று பொய் கூறினான் அந்த விருந்தினர். அதனைக் கேட்ட மனைவி திடுக்கிட்டால். அதே நேரம் அந்த அந்தணர் கோபமோ வெறுப்பு கொள்ளாமல், விருந்தினரே, மிகவும் மகிழ்ச்சி. என் மனைவியை நீங்கள் அனுபவித்து விட்டதால் என் மனைவி இனி உங்களின் சொத்து. எனவே அவளையும் உங்களோடு அழைத்துச் செல்லுங்கள். மறுகணமே அந்த விருந்தினர் திடீரென்று மறைந்து போனார். அந்த விருந்தினர் மறைந்த மறுகணமே அங்கு சிவபெருமான் காட்சியளித்து, அந்தணரே, நான் தான் ஒரு விருந்தினராக உங்கள் வீட்டிற்கு வந்தேன். நான் உங்கள் மனைவியை தீண்டவில்லை. அவள் கற்புக்கரசி, புனிதமானவள். நீங்கள் உங்களை நாடி வரும் விருந்தினருக்கு அன்போடு உபசரித்து விட்டீர்கள். இனி நீங்கள் இருவரும் பிறவி என்ற பெரும் துயரத்திலிருந்து விடுபட்டு என்னிடம் வந்து சேர்வீர்கள் என்று அருளித்துவிட்டு அங்கிருந்து சிவன் மறைந்து போனார். அதோடு பிரம்மன் தாருகா முனிவர்களுக்கு கதையை நிறுத்தினார். எனவே முனிவர்களே, தங்களை நாடி வரும் விருந்திற்கு அன்போடு உபசரியுங்கள்.
ஆம், வந்திருப்பது சிவபெருமான்தான் என நினைத்து உபசரியுங்கள். அதன் மூலம் நீங்கள் பிறவி என்ற பெரும் துயரத்திலிருந்து விடுபடுவீர்கள். மேலும் இந்த வெப்பு நோய் குணமடைய வேண்டும் எனில் இறைவனின் திருவடியிலேயே நீங்கள் சரணடையுங்கள். சிவபெருமானை அன்போடு வழிபடுங்கள். அவரின் அருளால் உங்களுடைய வெப்பு நோய் நீங்கி நீங்கள் இந்த துன்பத்திலிருந்து விடுபடுவீர்கள் என்று அறிவுரை கூறினார் பிரம்மன். அவ்வாறே தாருகாவனத்து முனிவர்கள் ஈசனை வழிபட்டனர். அதன் பிறகு அவர்களுடைய வெப்பு நோயானது குணமானது. எனவே இக்கதையின் மூலம் ஒரு விருந்தினரை நாம் எவ்வாறு உபசரிக்க வேண்டும் என்று சிவன் கூறியுள்ளார் என்பதனை பற்றிதான் பார்த்தோம். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், கோயில் வரலாறு போன்றவற்றை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.